ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 309. ஓம் குர்வங்க்ரி தீவிர பக்தி சேத்த தேவாலமிதிரயதே நமக. குரு பாதங்களில் தீவிர பக்தி செலுத்துவது ஒன்றே போதுமானது என பறைசாற்றியவருக்கு நமஸ்காரம். இந்த நாமாவிலிருந்து 15 நாமாக்கள் ஒரு சாதகனுக்கு குருவிடம் பக்தி இன்றியமையாதது என்று பாபா அடிக்கடி கூறி வந்ததை விளக்குபவை. பகவானே ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் பூமியில் அவதரித்த போதும் குருகுலவாசம் செய்து அவர்களிடமிருந்து எல்லா ஞானங்களையும் பெற்றனர். ஸ்ரீராமனாக தோன்றிய போது வசிஷ்டர், விஸ்வாமித்ரர் ஆகியோரிடமிருந்தும், ஸ்ரீகிருஷ்ணனாக தோன்றிய போது சாந்திபினி மகரிஷியிடம் இருந்தும் வித்தையை கற்றுக்கொண்டனர். ஒரு மனிதன் ஆன்மீகமாக முன்னேற குருவிடம் பக்தி ஒன்றே போதும் என்பதே பாபாவின் முக்கிய போதனை. பாபாவின் முதன்மை பிரச்சாரகரான ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபா காட்டிய வழியை குருபக்தி மார்க்கம் என குறிப்பிடுகிறார். வைணவ சம்பிரதாயமும் ஆச்சாரியன் அல்லது குருவிடம் சரணடைவதன் மூலமே பகவானை அடைய முடியும் என்பதை எடுத்துரைக்கிறது. ஸ்லோகம் 310. ஓம் குரவே நமக. குருவுக்கு நமஸ்காரம். சாய்பாபாவை பகவான் என்றோ ஈஸ்வரன் என்றோ கடவுள் என்றோ அவருடைய பக்தர்கள் கொண்டாடவில்லை. அவரை ஒரு குருநாதராக, ஒரு சமர்த்த சத்குருவாக, சச்சிதானந்த குருவாக போற்றினார்கள். இதில் எல்லாம் அடங்கிவிடுகிறது. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருவே தேவன், குருவே மகேஸ்வரன், அவரே சாட்சாத் பரபிரம்மம். அதாவது எல்லா உயிரினங்களிலும் உறைந்து இயங்கும் ஒரே தெய்வ சக்தி. பாபா காட்டிய வழிக்கே குருமார்க்கம் என்றுதான் பெயர். ஸ்ரீமத் பாகவதத்தில் மகாபலி சக்கரவர்த்தியை தேவர்களாலும் வெல்ல முடியாமைக்கு அவருக்கு குருவின் கடாட்சம் பரிபூரணமாக இருந்தது. அவரை எந்த விதமான ஆபத்திலிருந்தும் காக்கும் கேடயமாக விளங்கியது. வாமனனுக்கு 3 அடி மண்ணை கொடுக்காதே என அசுரகுரு சுக்கிரர் மகாபலிக்கு பலவிதமாக எச்சரித்தும் மகாபலி அவரை மதிக்காமல் செயல்பட்டதால் மிக கோபமடைந்து அவன் எல்லாவற்றையும் இழக்க வேண்டும் என சபித்து விடுகிறார். அதன் பின்னரே வாமனனால் மகாபலியிடமிருந்து எல்லாவற்றையும் பெற முடிந்தது. குருவின் மகிமை அத்தகையது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.